வருது மக்களே, ஓரமாக போங்க. சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு இன்னும் பதினெட்டு கிலோமீட்டர் போகணும் நம்ம. விபத்து பகுதி சரியான பள்ளங்க. விழுந்தோம்னா எலும்பு கூட தேராத போல். ஏதோ கார் இறங்குறத பாருங்களேன். ஆம்னி வாங்க மக்களே போகலாம். ஹாய் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் டிடிஎஸ் சாய் பேசுகிறேன். மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கொல்லிமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, கொல்லிமலை செக் போஸ்ட்டு தான். செக் போஸ்ட்டு செக் போஸ்ட்டை தாண்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து மலை ஏற போகிறோம். ஓகே மக்களே, நீங்களும் அப்படியே என் கூட மலை ஏறுங்க. மக்களை வேற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, வெயில் காலம் தான், ஆனால் சூப்பராக இருக்குது. நிறைய செடியெலாம் நட்டிருக்காங்க மக்களே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், வெற்றிகரமாக இரண்டாவது கொண்டை ஊசி வளைவு. இந்த மலையில் வண்டி ஓட்டுறது வேற மாதிரி இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும்.
சரியான பெண்டுங்க. இப்போ பாருங்க மக்களே, வேற மாதிரி இருக்குது. மொபைலில் பார்க்கும்போது செம்ம நல்லா பச்சை பச்சையாக க்ரீனிஷாக இருக்குங்க. நேரில் மட்டும் வந்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக வரணும். சரியான வெயில். இந்த மாதிரி நல்ல ஒரு கூலிங்கான பிளேஸ்க்குலாம் வர்றதெல்லாம் சூப்பராக இருக்குங்களே. சொர்க்கமே இங்கே தான். இந்த மாதிரி அடிக்கடி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருவாங்க காரில். நம்ம தான் கொஞ்சம் ஹார்ன் அடித்து சேஃபாக போகணும். தமிழ்நாட்டிலே ரொம்ப அதிக பெண்டு கொண்ட பெண்டு வளைவு, அதாவது ஹேர்பின் வளைவு, கொண்டை ஊசி வளைவு கொண்ட மலை வந்து கொல்லிமலை தான். சரியான பெண்டு மக்களை, இங்கே பாருங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு கொண்டை ஊசி வளைவு இருக்குது. நம்ம இப்போ தான் ஒரு மூணு கொண்டை ஊசி வளைவு வேணும் என்னமோ மூணோ நாலோ ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக நான் நோட் பண்ணல. கிட்ட போய் பார்ப்போம் எவ்வளோ. பாருங்க, இது சரியான ஏத்தம். யூ ஷேப்பில் அப்படியே வளையுது பாருங்க. இங்கே பாருங்க, பஸ்ஸு வருது மக்களே, ஓரமாக போங்க. ரைட்டு, ஃபஸ்ட்டு ஹோட்டலு வேற மாதிரி இருக்குதுங்களா? ஒலி எழுப்பவும் அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. வாங்க, நம்ம வந்த பாதை இப்போ இந்த வழியாக போயிட்டு இருக்கிறோம். செம்மையாக இருக்கு மக்களே, அப்படியே ஜில் ஜில் ஜில்னு இருக்குது. எல்லாம் கப்புள்ஸாகவே வராங்க.
அங்கே பாருங்க மக்களே, நம்ம ஒரு பத்து வலை ஊசி கூட வந்துருக்க மாட்டோம், கொண்டை ஊசி வலையை கூட தாண்டி இருக்க மாட்டோம். ஆனால் எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் பாருங்களேன், சரியான பள்ளத்தாக்கு. நம்ம டிரைவர் கொஞ்சம் வேகமாக போகிறாங்க, ஸ்லோவாக போனால் வீடியோ எடுக்கலாம். பார்த்தீங்களா, அது அந்த சேஃப்டிக்காக பள்ளத்தில் இந்த சைடு விழுவாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது அப்படியே சுற்று மக்களே, சுற்றுட்டு நம்ம இந்த சைடு காப்பாற்றிட்டோம். சீட் பெல்ட் அவசியம் அணியவும். இன்னும் ஒரு அறுபது பெண்டு கிட்ட போகணும் மக்களே. மொத்தம் எழுபத்தி ரெண்டு பெண்டு இருக்குது, இன்னும் அறுபது பெண்டு கிட்ட போகணும். இந்த பள்ளத்தை மட்டும் பாருங்கள் மக்களே. நம்ம கிட்டத்தட்ட வந்து பாதி மலை ஏறிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த வழியாக தான் வந்தோம். இப்போ இந்த வழியாக அப்படியே மேலே போகணும். போதையில் பயணம், பாதையில் மரணம். Drunk and drive kills your life. ஓ, பிளாஸ்டிக்லாம் போட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பர். இங்கே வந்து காட்டுறேன் பாருங்க. அவர் அப்படியே இந்த சைடு மேலே ஏறி வருவார். செம்மையாக இருக்குங்களா? சரி வாங்க, இன்னும் மேலே போய் உங்களுக்கு டாப்பு போய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். மக்களே, மலை ஏறும்போது ஒரு சின்ன ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு இன்னும் பதினெட்டு கிலோமீட்டர் போகணும் நம்ம. விபத்து பகுதி, ஆக்சிடென்ட் போச்சன் ஏரியா, புகைப்படம் எடுப்பதை தவிர்ப்பு. ஆ சரி வாங்க, புகைப்படம் எடுத்து கிளம்புவோம். சரியான பள்ளங்க, விழுந்தோம்னா எலும்பு கூட தேராத போல். இதை தடுத்து வச்சுருக்காங்க, அந்த சைடு பார்க்க முடியாத அளவு.
கார் இறங்குறத பாருங்களேன், ஆம்னி. இதுதான் மக்களே கொல்லிமலை தொடர். சரி, மேலே போய் பார்ப்போமா வேறு என்ன இருக்குன்னு. வாங்க மேலே போவோம். மேலே போயிட்டு உங்களுக்கு என்ன இருக்குன்னு காட்டுறேன். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம சொந்தக்காரங்களாம் இருக்காங்க. இங்கே பாருங்களேன், பைக் போகிறாங்க. என்ன மக்களே போகுது போகுது போயிட்டே இருக்குது. இப்போ தான் நம்ம ஒரு நாற்பத்தி எட்டாவது பெண்டோ என்னமோ வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஐம்பதாவது பெண்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு இருபது பெண்டு கிட்ட மேலே போகணும். சரி மக்களே, மேலே போயிட்டு வேறு என்ன இந்த இடத்துல கொல்லிமலையில் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு மேலே எடுத்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும், எனக்கும் போர் அடிச்சிடும். மேலே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மக்களே, நம்ம வந்து ஹேர்பின் பெண்டெல்லாம் கொஞ்சம் தாண்டி வந்தோம்னா இங்கே வந்து நாச்சியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. இங்கே இருக்க பாருங்க அந்த கோவில். கொல்லிமலை ஸ்டார்டிங்கில் இந்த கோவிலில் இருக்குது. அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புவோமா? அங்கே அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க மக்களே, காட்டுக்குள்ளே அந்த கோவில் இருக்குது. அந்த ஓடம் மாதிரி ஒன்று போகுது பாருங்களேன்.
சரி ஓகே மக்களே, நம்ம மேலே போவோம்.
மக்களே எப்படியோ கஷ்டப்பட்டு எழுபத்தி ரெண்டு பெண்டு மேலே ஏறினதுக்கப்புறம் செம்ம பசி மக்களே. அதான் சூடாக ஒரு பணியாரம் சாப்பிட்டோம் மக்களே, வேறு மாதிரி இருந்துச்சு. சின்ன கிளிப்பாக தான் எடுத்தேன், அதனால தான் அதை மட்டும் ஜாயின் பண்ணி விட்ருக்கேன்.
மலைக்கு மேலே விவசாயம் பார்த்தீங்களா, நெல் போட்டிருக்காங்க. சும்மா பச்சை பச்சேன்னு வேற மாதிரி இருக்கு மக்களே, தரமாக. பாருங்க, ஃபுல்லாக மிளகு தோட்டம் தான். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம், ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம் மக்களே. இந்த சைடு வந்து நம்மருவி ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, மாசிலா ஃபால்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு ஃபால்ஸுமே இப்போ நம்ம போக போகிறோம். பாருங்க மக்களே, மலைக்கு மேலே விவசாயம். இங்கே பாருங்க, பலா மரம்லாம் நிறையா இருக்குங்க மக்களே. அண்ணன் இப்போ தான் மாடு ஓட்டிகிட்டு போகிறாருப்பல. மக்களே, ஒரு வழியாக நம்ம வந்து நம்ம அருவியை வந்து ரீச் பண்ணிட்டோம். அவங்க உள்ளே போயிட்டு தண்ணி எவ்வளோ வருதுன்னு சொல்லி முடிஞ்சால் குளிப்போம். மக்களே, நம்ம வந்து ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். அந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம். நம்ம அருவி ஃபால்ஸ். தண்ணி கொஞ்சமாக வருதா நிறையா வருமா தெரியலையா, பார்ப்போம். ஒரு ஆளுக்கு இருபது ரூபா மக்களே. ரெண்டு பேர் வந்திருக்கோம், அவங்க நாற்பது ரூபா. தண்ணி கொஞ்சமாக தான் மக்களே வருது ஃபால்ஸில். சரி, முடிஞ்சால் குளிக்கலாம். இதுதான் மக்களே நம்ம அருவி ஃபால்ஸ். அங்கே பாருங்க, மேலே ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு ஒருத்தர்.
குளிக்கலாமா மக்களே? சரி வாங்க குளிக்க போவோம். வாங்க மக்களே போகலாம்.
ஏய், அது ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கு, தெரியல, அது உண்மையாவே தெரியல. ஃபர்ஸ்ட் குளிக்கும்போது குளிர் இருந்துச்சு, அப்புறம் நார்மலா. ஏன் நான் கூட்டு போக மாட்டேன் உன்னை.
பரவாயில்ல, நீங்க குடிங்க, நல்லா குளிச்சுங்க.
அப்படின்னு அப்படிதான் மரியாதை வந்துரு.
நான் ச- நான் வந்து உங்களுக்காக தான் நான் ட்ரெஸ்ஸே சேஞ்ச் பண்றேன்.
அதெல்லாம் கிடையாது.
நீங்க குளிச்சு தொலைய மாட்டீங்கன்னு. போங்க.
அந்த சோழியே கிடையாது. ஒழுங்கு மரியாதை வந்துரு.
வேணாம் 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 வேணாம், நீங்க குடிங்க.
இன்னும் சாயங்காலமா விட்டுட்டு போறாங்க. வந்துரு.
நாங்க ஜாலியா இருக்காங்க அழகா.
இங்க பாரு, இந்த இடத்துல வந்து
இங்கே நில்லுங்க தம்பி.
நீ இப்ப மாதிரி குளிக்கணும். குளிரான நீ கரெக்டாக இடிச்சு வெளியே வெளியே நீ போயிட்டா போகாது. தண்ணி எங்க இருந்து வெளியே போகுது? வழிக்கு தான் போகாது. இதான் தொடங்கி இல்லாம தான் நல்லா கலந்து போயிடுச்சு.
போதுவா, இதுக்கு மேலே பேக்.
இங்க நின்று பாக்குற மாதிரி இருக்கு. இங்க நின்று பாக்குற மாதிரி இருக்கு. சைடு உள்ள இழுக்க முடியாது சார்.